இந்த நிஷா இருந்துட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, இப்போ எல்லாமே நல்லதாவே நடக்குதுப்பா. நான் வந்து இப்போ என்ன போட்ட போடல விஜய் மாமா இருந்துட்டு அடுத்தது கல்யாணத்துக்கு எப்படி ஓகே சொல்றாருன்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க அப்பனுக்கு ஒண்ணுமே புரியல, தலைக்கால் புரியல. என்னம்மா சொல்ற, அந்த விஜய் அப்படி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, அப்புறம் எப்படி வந்து இப்போ என்ன நீ இப்படி சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில ஒரு ஃபோன் கால் வருது. யாரா அப்படின்னு பார்த்தா விஜய் தான் கரெக்டாக ஃபோன் பண்றாரு. அதுக்கப்புறம் லவுட் ஸ்பீக்கர் போட்டு அவங்க அப்பா கிட்ட காட்டுறா, கொஞ்ச நேரம் நீங்க கேளுங்க என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே விஜய் இருந்துட்டு, நிஷா நான் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் டைமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வெண்பாவை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வேணும், அதாவது ஒரு கேர்டேக்கர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேறு வழி இல்லை, நீ உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை அப்படின்னா வெண்பாவை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனால உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். வெண்பாவை மட்டும் என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத, வெண்பா எனக்கு ரொம்ப முக்கியம். அதே சமயம் நான் கண்டிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறேன், வெண்பாவை நீ உன் பொண்ணு மாதிரி பார்க்கணும், உன் அக்கா பொண்ணு மாதிரிலாம் நீ பார்க்கக்கூடாது. உன் பொண்ணு மாதிரி பார்த்த அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ வெண்பாவை நல்லபடியாக பார்த்துக்குவ. அவளை டெய்லி ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேருந்து அவளுக்கு வெளியே கூட்டிகிட்டு போய் ஷாப்பிங் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ பார்த்துக்கணும். அவளுக்கு ஒரு நல்ல அம்மாவா இருப்பியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மாமா என்ன மாமா இப்படி பேசிட்டீங்க, வெண்பா யாரு, என்னோட அக்கா பொண்ணு. என் அக்கா பொண்ணு என் பொண்ணு மாதிரி நினச்சி நான் வளர்க்க மாட்டேனா? நான் வந்து இப்போ என்ன இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் இப்படி கேட்டது ரொம்பவே தப்பு மாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் ஃபோனை வச்சுறேன், நீங்கள் வந்து இப்போ என்ன கல்யாண ஏற்பாடுகள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாரு. இப்போது அவங்க அப்பனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. விஜயாடா இது பேசுறது, இல்லை யாராச்சும் வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணி மிமிக்ரி இது பண்ணுறாங்களா விஜய் மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட கேட்டாரு. பா எல்லாமே உண்மைதான்ப்பா, எல்லாத்தையுமே வந்து இப்போ நான் மாற்றிட்டேன். விஜய் மாமா என் கழுத்தில் தாலியை கட்டுறதுக்கு ரெடியாக இருக்காரு. இப்போ அவர் சொன்னார் கேட்டிங்களா, இப்போ எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது, அந்த மொத்த சொத்தையுமே நாட்டியை போட்டு உங்ககிட்ட கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாரா. என்னடா அது விஜயை கல்யாணம் பண்ணிக்க நினைச்சது, அதுக்கப்புறம் வெண்பாவை வந்து இப்போ என்ன கூட்டிகிட்டு போக நினைச்சது, இப்படி எல்லாமே வந்து இப்போ என்ன இந்த சொத்துக்காகவா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்க இழந்த ஒவ்வொன்றுத்தையும் அவங்க திரும்ப பெறணும். ஏன்னா அவங்க பொண்ணையே இழந்திருக்காங்க இல்லையா, அவங்க பொண்ணுக்கு உண்டான சொத்து தான் இது, இது வேற யாருக்கும் கைக்கும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்படிலாம் வந்து இப்போ என்ன ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. சரி இதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிஷாவுக்கு ரொம்ப சந்தோஷமான, அதாவது ரொம்ப நெருக்கமான ஒருத்தி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா தான். அவளே வந்து பார்த்தீங்கன்னா கொட்டையாக குழப்பறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்கா. ஏன்னா அவள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும் பார்த்தீங்களா, அந்த ஒரு காரணத்தினால தான் இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் பண்ணிட்டு இருக்கா. சரி ஓகே அப்படின்னு பார்த்தாலுமே கூட இப்போ நிஷா இருந்துட்டு அடுத்தடுத்து கல்யாண ஏற்பாடுகளை சீக்கிரமாக பண்ணணும்ப்பா, அடுத்த முகூர்த்தம் எப்பன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இன்னும் 5 நாள் கழிச்சே வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் இருக்கப்பா, அதுலேயே வச்சலாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்தடுத்து ஏற்பாடுகள் பண்ணி வீட்டுக்கெல்லாம் வந்து சரியான சம்பவம் ஆயிடுது. ஆனால் இதில் ரொம்பவே வருத்தப்பட போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்யாமா தான். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு ஒரு நல்ல பொண்டாட்டியாகவும் வெண்பாவுக்கு ஒரு நல்ல அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்தா அவளே வந்து பார்த்தீங்கன்னா விஜயை கல்யாணம் பண்ணிட்டு இங்கேயே இருந்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே மாற ஆரம்பிச்சிடுச்சு. அதை நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வித்யா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இருந்தாலும் விஜயோட இந்த முடிவுக்கு ஆப்போசிட்ல வேற எந்த ஒரு முடிவுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.